ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Lemon Rice தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ப்ளஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் வந்துட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாம் இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். 2 வரமிளகாய் வந்துட்டு கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நாம் நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் வறுகடலை நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நாம் எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது 2 பச்சை மிளகாய் வந்துட்டு கீறிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் இன்றைக்கி துருவனை இஞ்சி சேர்த்துக்கிறேன். நம்ம இஞ்சி சேர்த்து பண்ணும்போது Lemon Rice வந்துட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் எண்ணெயிலே நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஆற வச்ச சாதம் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு நாம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நான் ஒரு 2 லெமன் வந்துட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது இதில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். லெமன் சாறு மட்டும்தான் சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதுக்கு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், Lemon Rice ready. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு காலையிலே சீக்கிரமாக லன்ச் பாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வந்துட்டு சைட் டிஷ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.